Me, my team so comfortable. So thank you sir, thank you so much. My DOP Abhinandan. என்னோட விஷன் வந்து ரொம்ப எப்பவுமே லவுடாக எப்பவுமே வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப்பில் அந்த ஒரு கலர்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். நானும் அபிநந்தனும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்க மாட்டோம். ஸ்பாட்டில் கேட்பாங்க சில பேர், என்ன கேமராமேனோட பேசிக்க மாட்டேங்கன்னு. நாங்கள் அது முன்னாடி நைட்லேயே உட்காந்து கம்ப்ளீட்டாக ஸ்கெடியூல் பண்ணி என்னென்ன எப்போ எப்படி எடுக்க போகிறோன்றது கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணுறது ரொம்ப ஈஸி, எக்ஸிக்யூட் பண்ணுறது Abhi, thank you, thank you Abhi, thank you so much for your support. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் நீங்கள். உங்களுக்கான ஒரு இடம் எப்படி எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அஜித் சார் அமைச்சு கொடுத்தாரோ, உங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு. Thank you, thank you so much. My editor Vijay sir, அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து விட்டுருவேன். அதுக்கான மேஜிக் வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ அதுதான் வந்து இந்த ஹோல் படம் வந்து ஒரு ரிதம்லேயே தான் இருக்கும் அந்த ஹோல் படம். ஸோ அந்த ரிதமில் கட் பண்ணி எல்லாரையும் பயங்கர எக்ஸைட் பண்ண Vijay sir, thank you sir, thank you so much. Then Supreme Sundar master, அங்கே காலையில் வந்து விடாமுயற்சி போவோம், நைட்டு நம்மளுக்கு குட் பேட் அக்லி போவோம். மாஸ்டர் பயங்கர ஒரு பாடியில் அந்த ஒரு பெயின் இருக்கும், பட் அதெல்லாம் தாண்டி ஃபுல்லஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க master. Thank you so much. Audience அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க சாரோட ஆக்ஷன்லாம். So thank you master, thank you so much. Kalyan master, உங்களோட ஃபர்ஸ்ட் படம் நான் வந்து ஒர்க் பண்ணுறது, பட் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரில மாஸ்டர். நம்ம ஏதோ ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ண மாதிரி தான் நீங்கள். You very very sweet. எனக்கு என்ன வேணுமோ மாஸ்டர் கிட்ட கொஞ்சம் சொல்லுவேன், சார் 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 இப்படி பார்க்கணுன்னு ஆசை சார், இப்படி பண்ணணும்னு ஆசை சார்னு. பட் சாருக்கும் கல்யாண் மாஸ்டருக்கும் ஒரு பெரிய ஒரு ரேப்போ இருக்குது. அதுதான் அந்த ஓப்பனிங் சாங் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க. So thank you Kalyan master. Then Avinash sir, your energy super. Karthikeya, thank you, thank you for trusting us and coming with us. Raghu sir, sorry for not giving any scene paper to you. Maybe next film will give proper scene papers to you while coming to set. So Anu ma'am, உங்களை எவ்வளோ thank பண்ணாலும் பத்தாது ma'am. Thank you so much. You supported me so very well. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு டவுட் இல்லை மேம், பட் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் ரொம்ப சாருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு காஸ்டியூம் டிசைனர் நீங்கள். என்னோட விஷனையும் சாரையும் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க ma'am. Thank you ma'am, thank you so much. GV sir, first படம் ஜிவி சார்னால தான் நான் வந்து டைரக்டர் ஆனேன். ஸோ அதுலேருந்து ஒரு ட்ராவல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ராவல். GBUக்கு வந்து அவரோட ஃபுல்லஸ்ட்டை தாண்டி ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணார். ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து அவரோட பெஸ்ட்டை தாண்டி வந்து கொடுக்கணும்னு சொல்லி பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க sir. Thank you sir, thank you so much. Priya, thank you for trusting us and coming and everybody celebrating you. I am so happy for you. And Arjun.